அண்ணே உட்காந்துங்க, அண்ணே உட்காந்துங்க, எது வந்தாலும் சரி.
அது எத்தனை வந்துருந்தது? முதல்ல உனக்கு தாய்
ஏப்பா கிராமத்து கொண்டாங்க கோயிலுக்கு சவாரி வேண்டாப்பா. வரீங்களா? ஆ வர்றாப்லையா வர்றாப்லையா. சரி ஏட்டா
இதுக்கிட்ட மத்த நாள்ல வரணும்டா.
கடையெல்லாம் ஃப்ரீ. ஆ
லேசா குளுக்கும்.
குழுக்கும் பிரிக்கிறதுலாம் அப்புறம் வந்து விட்டு அப்படி நடக்க முடியாது. தயாராக வச்சுக்க. மேலே போங்க, உங்களை பார்க்கலாம். மேலே வாங்க. இல்லை அதெல்லாம் போதுமா? டைமே இல்லை.
இது குருநாதர்கிட்ட எஸ்எஸ் கும்பிட்டு விழுந்து மட்டும் இல்ல.
ம். சார்.
ரெண்டு பேரும் அவனை இருப்பாப்பா. நான் சாமி நினைச்சல ஒரு நாள் எடுத்து இல்ல,
காமிச்சா போதும், அதை உட்காரு.
ம்.
அது செல்லு என் வரல. என்ன
அவர் அதான் வரமாட்டார்.
இங்கிட்டு வாங்க, எங்கிட்ட வாங்க.
எடுத்தாங்க.
நீங்க தள்ளிக்க எங்கிட்ட துள்ளு போட்டு அடிவா.
போய் உனக்கு சுப்பிரமணிய அடி எத்தனை அடி வேணும்?
ஒண்ணு போதும்.
ஒரு அடி. சிரிக்காரு இன்னைக்கு மாமா.
ஏண்டா நீ போதே வெறிய நாடா, நீ பொல்லாத முனியன போ, பொல்லாத முனியன போ, பொல்லாத முனியன போ.
நீ பொல்லாத முனியனம்பு
ஏய்.
எப்பா நான் வரைஞ்சிடல அழைக்கிறது முனியா, வாசலுக்கு கேட்கலையா, வாசலுக்கு கேட்கலையா, வாசலுக்கு கேட்கலையா.
உனக்கு வந்து நல்லா அழைக்கிறது உன் வாசலுக்கு கேட்கலையா முடியா?
எப்பா நான் கூப்பிட்டு அழைக்கிறது முடியா, உன் கோயிலுக்கு கேட்கலையா, கோயிலுக்கு கேட்கலையா, கோயிலுக்கு கேட்கலையா.
கோயிலுக்கு கேட்கலையா முடியா?
ஏடா நீ கச்சைய வரைஞ்சு கட்டி முடியா, கருங்காச்சே துங்க விட்டு, கருங்காச்சே துங்க விட்டு, கருங்காச்சே துங்க விட்டு.
கருங்க சுங்க விட்டு
நீ தட்டி வரைஞ்சு கட்டி முடியா, நீ தாமரை பூ துங்க விட்டு, தாமரை பூ துங்க விட்டு, தாமரை பூ துங்க விட்டு.
தாமரம்பு குஞ்ச விட்டு
ஏடா உனக்கு மண்டியிடு காதலுக்கு உனக்கு மயில பூ தள்ளடமா, மயில பூ தள்ளடமா, மயில பூ தள்ளடமா.
ஆமையா மயிலம்பு சல்லடமா.
ஏப்பா நீ தூக்கி வைக்க என் கால்களுக்கு உனக்கு திட்டி பூ தள்ளடமா, திட்டி பூ தள்ளடமா, திட்டி பூ தள்ளடமா.
உட்காரு உட்காரு உட்காரு. ஆமையா
அப்படியே ஆட வாரா முடியா, ஆட வாரா நீங்க அழகாக உயிர் போட்டு ஆட வாரா போற.
ஆமையா.
ஏண்டா ஆத்து நாடு வலைய ஊத்துன கட்டி முடியும், அழகாக என்ன கட்டி தலை முடியும்.
இந்த பண்டார பாட்டு பத்திரமா இந்த அழகு மணியா முனியா, நீ எந்த ஊர் எழுதியா இருக்க?
ஏய்.
எந்த ஊர்ல இருக்க?
கல்யாண நிலையில நிக்கிறேன்.
தண்ணி கல்யாணத்துல இருக்க. முனியில தருவ முனி, அலத்து முனி, வேளாத்து முனி, குத்தாத்து முனி, சார முனி, சடமுனி, விளாவடி முனி, குத்துக்கள் முனி, ஏகப்பட்ட முனி இருக்கு.
கரெக்டு.
நீ என்ன முனி? வேற முனினா மாத்துக்கிறோம்டா.
என்ன மணி?
நானா
என்ன முனி? என்ன முனியே அப்படி இருக்கையா?
வால்முனி
வாழ் முனி
வால்முனி
இருக்கா? இந்த கணிதம் எவ்வளோ ஆச்சு? நாள் கணக்கா, வார கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா எவ்வளோ ஆச்சு?
வருஷ கணக்கா நிக்கிறேன்.
எத்தனை வருஷமா இருக்க?
3 வருஷமா நிக்கிறேன்.
3 வருஷம் நீ விளையாட வெட்டியா? விளையாட வெட்டியா?
எனக்கு என்ன தருவ?
என்ன கேட்டாலும் தருவேன்.
ஆமா,
என்ன தருவ?
உனக்கு உகந்தது என்ன கேட்டாலும் தருவேன்.
என்ன கொலை
ஏண்டா பேரிலே வாழ்முனியா, நீ நாட்டுக்கு தலசியப்போ, நீ நடுநாட்டு வீரனப்போ, நடுநாட்டு வீரனப்போ.
அதான்
ஆனா தொட்டிக்கு பிள்ளை நீ கொடுப்ப, தர்மமுனி நீ பேர் வச்சு நீ இழப்ப, பேர் வச்சு நீ இழப்ப, பேரு வச்சு நீ இழப்ப.
பேரு வச்சு நீங்களப்பா.
ஏண்டா உழுத நல்லா உழுதியில, உழுத நல்ல உழுதியில நீ உத்தரவு கொடுத்தவனே, உத்தரவு கொடுப்பவனே, உத்தரவு கொடுத்தவனே.
ஆமையா,
இன்னைக்கு நாடு கலங்குதப்பா முனியா, இன்னைக்கு நாட்டு மக்கள் வணங்குறாங்க, நாட்டு மக்கள் வணங்குறாங்க.
நாட்டு மக்கள் வணங்குறாங்க முடியா.
இன்னைக்கு ஊரு கலங்குதப்பா, ஊரு கலங்குதப்பா. உன்ன நினைச்சு உள்ள மக்கள் எல்லாரும் வணங்கி நல்லா வாராங்களே, வணங்கி நல்லா வாராங்களே.
ஆமையா,
நீ வம்பு நல்ல பண்ணிறியே வாழ்முடியா, வமோசம் செய்கிறியே, வமோசம் செய்கிறியே, வமோசம் செய்கிறியே, வமோசம் செய்கிறியே.
மோசம் செய்கிறியே.
உனக்கு ஒத்த பணே நல்ல கல்லு உண்டு, எமுனியா கல்லு உண்டு, எமுனியா கல்லு உண்டு.
ஒத்தப்பானு உனக்கு கல்லு உண்டு முடியா.
உனக்கு ஒய்யாரமே எமுனிய போத உண்டு, ஏசாமி போத உண்டு, ஏசாமி போத உண்டு.
போதா உண்டு.
உனக்கு பஞ்சா நல்ல டேய் உட்காந்தாடே, உட்காந்தாடே, கீழே உட்காரு, கீழே உட்காரு,
உட்கார் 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 உட்கார்.
உட்காரு உட்காரு உட்காரு.
அப்படி உட்காரு.
ஆசனம் தப்பாம இருக்கும்.
ஆசாரம் தப்பா உட்காந்தாடும். உனக்கு தொடர்புக்கு என்ன வேணும்?
ஆமா,
சாராயம் வாங்கி கொடு.
ஒரு பாட்டு சாராயம்,
கல்லு கல்லு வாங்கி வை.
சாராயம் கல்லு ஒரு பாட்டால், சாராயம் ஒரு பாட்டில், கல்லு ஒரு பாட்டில், சாராயம் ஒரு பாட்டில். ஏப்பா நீ போத நல்ல வரியண்ட, நீ மண்டையில தெரியுமாப்பு, மண்டையில தெரியுமப்பு, மண்டையில தெரியுமாப்பு.
கல் ஒன்று சாராயம் ஒரு பாட்டு, கல் ஒன்று சாராயம் ஒரு பாட்டு.
மாயம்பாளையத்துல அட்னா காலு பட்டிண்டா அவன் கிறண்ட களை ஒடிச்சிருவேன், கிறண்ட கலடு. மாயம்பாளையத்துல நீ அட்னா களை போடுறா, எனக்கு மான சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு மேலே நீ பெரிய ஆளோ உரிச்சு போய் உரிச்சு. கல்லு கட்டுருக்க சாராயம் கட்டுக்க வேணும் உனக்கு.
சுருட்டு 10 வானே.
சுருட்டு எத்தனை? 10 சுருட்டு, 10 சுருட்டு வேணும்.
10 சுருட்டு வேற.
வேற என்ன நல்ல உனக்கு வேணுமாடா, உனக்கு வேணுமாடா. ஐயா எடுத்து நல்ல நீங்க சொல்லி வாங்க, நீங்க சொல்லி வாங்க, சொல்லி வாங்க. உனக்கு என்ன நல்ல உனக்கு உயிர் பலி எனக்கு வேணும். ஐயா முண்டில நீங்க சொல்லி வாடா, முனியா சொல்லி வாடா வெள்ளி வாடா. உனக்கு உயிர் என்ன வேணும்?
அப்புறம்
என்ன சேலணும்?
செஞ்சாவ.
செஞ்சா
செஞ்சா ஒன்று.
உனக்கு சுருட்டு எத்தனை?
10.
10.
சுட்டு எழுதியாச்சு.
எலுமிச்சம்பழம்
5 வையி.
போதுமான வேணுமா? 5 எலுமிச்சம் வேணாம்.
5 எலுமிச்சை பழம்.
கண்டா இதெல்லாம் போதுமான வேணுமா?
5 எலுமிச்சை பழம்.
போதுமா எது வேணுமா?
போதும்.
சொட்டு தட்டு முக்கால் நித்தியம், முக்கால் நித்தியம், பூமா நித்தியம்.
முக்கால் சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட
குமாரி சத்தியம். இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட
வாழ்முனி விலகிட்டேன்.
வாழ்முனி விலகிட்டேன்.
முக்கால் நித்தியம், பூமா நித்தியம்.
முக்கால் சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட தட்டு இன்னைக்கோட வாழ்முனி விலகிட்டேன்.
பூமாரி சத்தியம். இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட இன்னைக்கோட வாழ்முனி விலகிட்டேன்.
முக்கால் நித்தியம், பூமா நித்தியம், மாயமன நித்தியமா, ஆஞ்சநேய நித்தியமா.
முக்கால் சத்தியம். பூமாரி சத்தியம். மாயம சத்தியமா.
இந்த கண்ணிட்ட எத்தனை வருஷமா இருக்கு நீ?
ஆஞ்சநேய சத்தியமா. 3 வருஷம்.
3 வருஷமா நான் இருந்தேன் அந்த கண்ணிட்ட.
3 வருஷமா இருந்தேன்.
இன்னைக்கோட இந்த நிமிஷத்துலையே வாழ்முனி விலகிட்டேன்.
இன்னைக்கோட இந்த நிமிஷத்துல வாழ்முனி விலகிட்டேன்.
நீ இந்த கண்ணிக்கு என்ன கொடுத்த?
உடம்ப உருக்குனேன்.
அப்புறம் நெஞ்ச
அப்புறம்
ரத்தத்தை உறிஞ்சினேன்.
பரவாயில்ல. அப்புறம் நெஞ்ச
அப்புறம்
அவ்வளோதே.
இந்த சேவை செய்ய வேண்டியா?
செய்ய மாட்டேன்.
உன் குசும்பு திறமே பொம்பளை பிள்ளைகளை தொட்டால் உடம்ப உருக்குறது, ரத்தத்தை உறிஞ்சிருது.
அதானே.
ராத்திரி நேரத்தில் நடிச்ச மரத்தில் ஆண் உருவத்தில் போய் அசிங்க முடியாது. இதான் உன் குசும்புத்தனம். இன்னும் பண்ணியா பண்ண மாட்டியா?
ஆமாம் ஆமாம்.
பண்ண மாட்டேன்.
சரி, நீ நாட்டுக்கு தலைசி நாட்டு பேய்க்கு ராசாளி பொய் பேச மாட்டேன். இந்த கண்ட நீ செத்தவங்க இருக்கா இல்லையா?
இல்ல.
இது பார்த்துக்கிறேன். அடி அடி
அடி வழக்கம் தான் அடி எவ்வளோ மணி இருக்கு?
கொண்டு போதும்.
ஒரு அடி.
ஒரு அடி.
பேப்பர் திருப்புங்க. அப்படிதான்.
இன்னொரு ஆள் இந்த கண்ணிக்கு சொந்தக்கார போயிருக்கு. எப்படி எல்லாரும் வந்துட்டாங்க, இன்னும் ஒரு ஆள் மட்டும் ஓரமா ஒளிஞ்சு நல்லா கிடக்கின்ற மாயம் மண்டியில சொல்லிட்டானே, மண்டியில சொல்லிட்டானே. உன்னை அடிக்காம பிடிக்காம உன்னை அன்பாத்த நாளைக்கே, அன்பாத்த நாளைக்கே, அன்பாத்த நாளைக்கு.
நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வேலை? அங்கே போங்க.
எவானிங்க பொம்பளையா மாண்டவனா இல்ல வளமோசம் போனவனா, வளமோசம் போனவனா, வளமோசம் போனவனா,
இன்னும் ஆள் இருக்காங்களா?
நீ செத்தே மடிஞ்சவனா இல்ல சிவலோகம் போனவனா, சிவலோகம் போனவனா, சிவலோகம் போனவனா.
ஆமையா
ஆனா நீ மண்டுக்கு வந்துட்டியே, நீ சிரிக்கவும் செய்கிறியே, என்ன சிந்திக்க வைக்கிறியே, கொடங்கிய சிந்திக்க வைக்கிறிய, சிந்திக்க வைக்கிறிய.
ஆமையா
இந்த சிரிக்கிறதே ஆம்பாலாயா நீங்க பொம்பாலாயா, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, இதெல்லாம் தெரியலையே, தெரியலையே.
இல்லை ஆமையா.
ஓடியா ஆடுற ஆம்பளை மலையாப்பா, ஆம்பளை மலையா?
பொம்பளை தேவரு கல்யாணம்டா.
எந்த ஊரு? எந்த ஊரு? சரி, இந்த கணினி சொந்தமா?
சொந்தக்காரி.
சொந்தக்காரியா? நீ எப்படி செத்த?
ஆ, முடியாம தான் செத்து.
உன் பேரு?
வள்ளி.
வள்ளி.
வள்ளி வள்ளி.
ஏத்தா வள்ளியா? கல்யாணம் முடியாம இந்த கனி உனக்கு முறைமைக்கு என்ன வேணும்? சொந்தக்காரன் அந்த கனி உனக்கு முறைமைக்கு என்ன வேணும்?
என்ன மக வெக்கல்ல, அறிவில்லை, மகளாக தான் பிடிக்கிறதாக்கு.
மகா வேணும்.
எவ்வளோ நாள் வச்சிருக்க நீ தொட்டு? நீ நாள் கணக்கா வார கணக்கா மாதம் எவ்வளோ நாள் ஆச்சு?
நான் வருஷக்கணக்கா இருக்கேன்.
எத்தனை வருஷமா இருக்க?
2 வருஷமா இருக்கேன்.
நீ என்ன பழைய ஆளு. விளைக்கிறியா? விளைக்கிறியா? விளைய மாட்டியா?
விலகுறேன்.
ரொம்ப சடவாக இருக்குது. அந்த கனியை விட்டு போக உனக்கு மனசு இல்லையோ? சப்பாட்டியை பிடிச்சி ஒடிச்சு விளையாட மாட்டியா?
விலகுறேன்.
விளைக்கிறீங்களா?
விலகுறேன்.
ஆடு வேணுங்கிறதுல ஆத்தா வேறு வள்ளித்தா நீ ஆளுலையும் அழகித்தா அழகான ஒன்னுத்தா அழகான ஒன்னுத்தா அழகான ஒன்னாத்தா.
அழகான பொண்ணாத்தா.
உனக்கு என்ன நல்ல எத்தா வேணும் மத்தா, ஏனாத்தா வேணும் மத்தோ, ஏனாத்தா வேணும் மத்தா.
என்ன நல்ல உனக்கு வேணும் மத்தா வள்ளி.
அப்படியே எடுத்து நல்ல ஏதெல்லாம் சொல்லி பார்த்தா, ஏதெல்லாம் சொல்லி பார்த்தோ, ஏதெல்லாம் சொல்லி. ஒரு தொடருக்கு என்ன
பூ.
என்ன ஏற்கனவே போவா, அப்படியே போவா.
மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ.
அப்புறம் என்ன?
அப்புறம்
வளையல்.
என்ன வளையல்?
கல் வளையல்.
என்ன வளையல்?
கண்ணாடி வளையல். அப்புறம் தான்
என்ன கலரு?
மஞ்சள் கலரு.
மஞ்சள் கலர் கண்ணாடி வளையல்.
மஞ்சள் கலர் கண்ணாடி வளையல்.
அப்புறம் தான்
அப்புறம்
தாலி கவர்.
தாலிக்கு அடி சண்டால பதகத்தி நீ தாலிக்கு ஆசைப்பட்ட ஒண்ணுத்த அழகான ஒண்ணுத்த அழகான ஒன்னாத்தா.
தாலி கவுரு. கண்ணாடி வளையலுக்கு பிறகு தாலி கவுரு.
அந்த கட்டுன தாலி நல்ல உனக்கு கடைசி வர நினைச்சு நல்லா நிக்கலையே, நினைச்சு நல்லா நிக்கலையே, நினைச்சு நல்லா நிக்கலையே. எனக்கு மதுரை நல்ல நானும் போய் நல்ல எத்தா போய் நல்ல அந்த மீனாட்சி நல்ல கோவிலில் எனக்கு மஞ்சள் நல்ல உனக்கு தாலி கேரு எனக்கு மரும எத்த நானும் வாங்கி வரேன், எத்த வாங்கி வரேன், வாங்கி வரேன்.
அப்புறம்
நீனான போற பொண்ணு நல்ல எத்த ஒண்ணு நல்ல அத்தா அழகான நீனு கண்ணு நல்ல எத்தா கண்ணு நல்ல கண்ணு நல்ல.
ஆமையா.
அந்த பேரில உனக்கு வள்ளி நல்ல உனக்கு வள்ளி நல்ல அந்த முருகனோட உனக்கு வேறு நல்ல வேற என்ன நல்ல உனக்கு வேணும் மத்தா சொல்ல வேணும் மத்தா வேணும் மத்தா.
மஞ்சள்
வேற குங்குமம் போட்டு,
குங்கும பொட்டு.
குங்கும பொட்டு.
குங்குமம் போட்டு. அப்புறம்
அப்புறம்
மஞ்சள் குளிக்கிற மஞ்சள்.
ஆடா மஞ்சள் ஆத்தா குளிக்கிற மஞ்சள் நல்லா மஞ்சள் நல்லா கேட்டுட்டிய மண்டியில மஞ்சள் நல்லா கேட்டுட்டிய மஞ்சள் நல்லா கேட்டுட்டிய.
குளிக்கிற மஞ்சள், மஞ்சள் கிழங்கு. ஆமா.
எனக்கு மஞ்சள் நல்ல எத்தா நீ குளிச்சு ஏனாத்தா நீ குளிச்சு ஏ வெள்ளி நீ குளிச்சு ஏனாத்தா நீ குளிச்சு.
மஞ்சள் நல்ல அப்படியே நீங்க ஊதிச்சு
அப்படி மதுளோரந்த அள்ளி போனீங்கண்டா ஏதெல்லாம் போனீங்கண்டா ஏனாத்தா போனீங்கண்டா.
ஒளி இருந்தா.
உனக்கு அழகு நல்ல சிந்து மத்தா ஏ வள்ளி சிந்து மத்தா ஏதெல்லாம் சிந்து மத்தா ஏனாத்தா சிந்து மத்தோ ஏனாத்தா சிந்து மத்தா.
ஆமையா.
வேற தவணு வேற
போதும்.
சத்தியம் ஒன்று உட்காந்து
முக்கால் சத்தியம்.
சொந்தக்காரெல்லாம் பிடிச்சா சொந்தக்காரெல்லாம் சக்காலத்தி தேவடியா கழிச்சிடவோ பேதிரவோ இப்படிலாம் சித்திரம்னு பேசுறவனுக்கு அறிவு இல்லை.
முக்கால் சத்தியம். முக்கால் சத்தியம்.
கண்டு உட்காந்துத்தியா
முக்கால் சத்தியம்.
பூமாதிமா சத்தியம்.
பூமாதேவி மேல சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட வள்ளி விலகிட்டேன்.
தண்ணியை விட்டு இன்னைக்கோட வள்ளி விலகிட்டேன்.
உட்காந்துத்தியா
முக்கால் சத்தியம்.
முக்கால் சத்தியம்.
பூமாதிமா சத்தியம்.
பூமாதேவி மேல சத்தியம்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட வள்ளி விலகிட்டேன்.
இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட வள்ளி விலகிட்டேன்.
கலை சத்தியம்.
உட்காந்துத்தியா உமாத்தியா மாய சத்தியமா, ஆஞ்சநேய சத்தியமா, மானங்கட்ட வள்ளி, ஊருக்கு உளுத்த வள்ளி, நாட்டுக்கு நரம்பு வர வள்ளி, இந்த கண்ணி உனக்கு என்ன வேணும் மரவைக்கு?
முக்கால் சத்தியம். உமா சத்தியம். மாயமன் சத்தியம், ஆஞ்சநேய சத்தியம், மானங்கட்டவள், ஊருக்கு உளுத்தவள், நாட்டுக்கு நரமொழி மக என் மகட்ட பாசத்தில் வந்து இன்னைக்கோட மானங்கட்டவள் விளையிட்டேன்.
என் மகட்ட பாசத்தில் வந்தேன். இன்னைக்கோட மானங்கட்ட வள்ளியில் ஏற்றேன். உனக்கு போகும்போது எத்தனை அடிக்கணும்?
ஒன்று போ.
இந்த கண்ணி என்ன கொடுத்த?
ஒரு அடி.
வைத்த வழிதான் செய்ய மாட்டேன்.
இந்த எதுவும் செய்ய மாட்டியா? நீ மாணவர்களா மானங்கட்டவளா?
மானம் உள்ள இல்லை.
இந்த செட்டப் இருக்கா இல்லையா?
இல்லாத வரைக்கும் ரொம்ப நல்லது.
வர்றது வரை இல்லைன்னு சொல்லுது.
சத்தியம் முகானித்தியம் உமாத்தியம்.
முக்கால் சத்தியம் பூமாசி இந்த கண்ணிட்ட எந்த பேர் இருந்தாலும், எந்த முனி இருந்தாலும், எந்த மாடு இருந்தாலும், எந்த காளி இருந்தாலும், சொந்தம் அந்த பேர் இருந்தாலும், பம்பு பண்ணோம், பதம் பண்ணோம், சித்திரவதை பண்ணோம், இந்த கண்ணி உயிர் எடுக்க பாதவதி பக்கம் மாயமரம் ஆஞ்சநேய சக்தி பூமாதேவி சத்தியமா இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட
இந்த கண்ணிட்ட எந்த பேய் இருந்தாலும், எந்த முனி இருந்தாலும், எந்த மாடை இருந்தாலும், எந்த காளி இருந்தாலும், சொந்த வந்த பேய் இருந்தாலும், வம்பு ஒன்றா பதம் பண்ணா சித்திரை ஒன்றா இந்த கன்னி உயிரெடுக்க பாத வகுத்து பக்கம் ஒன்றா மாயமன சத்தியமா, ஆஞ்சநேய சத்தியமா, பூமா சத்தியமா, இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட ஒட்டு மொத்தமாக
ஒட்டு மொத்தமா
எல்லாரும் விளைய ஓடிட்டான்.
ஓடிட்டான்.
ஆஹா ஆஹா, அடி வாங்க போறியா கடைசி நேரத்தில்?
இப்பதான் நீ வசமாக வாங்க போற.
வள்ளி
ஒட்டு மொத்தமாக மாயம
ஒட்டு
வள்ளி,
சத்தியமா, மாயம சத்தியமா, ஆஞ்சநேய சத்தியமா, பூமா சத்தியமா, இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட ஒட்டு மொத்தமாக எல்லாரும் விளைய ஓடிட்டான்.
மொத்தமா மாயமன் சத்தியமா, ஆஞ்சநேய சத்தியமா, பூமாதி சத்தியமா, இந்த கண்ணியை விட்டு இன்னைக்கோட ஒட்டு மொத்தமா எல்லாரும் வேலையை ஓடிட்டோம்.
ரைட்.
அப்படி அமர்த்து மொத்தம் எத்தனை வருது?
அப்படி அமர்த்து. எத்தனை பேர்? 5 பேரா?
அடி
அடி எத்தனை அடி? 5 அடி.
5 பேருக்கு 5 அடி தானே அளப்பேன். 5 பேரும் தலையை சுற்றி பம்பரமாக அடிக்கணும். வாழ் முனியை எல்லாரும் பம்பரமாக தலையை சுற்றி அடிக்கலாம். அடிக்கலாம் அடிக்கலாம்.
முதல் பேர் என்ன? கீர்த்தி.
எப்ப எனக்கு போற நல்ல காலமாச்சு, போற நல்ல காலமாச்சு, இன்னைக்கு பொழுதான நேரமாச்சு, பொழுதான நேரமாச்சு.
வந்து
எப்ப பேருல கீர்த்திடா நீ ஆளுடா அழகான ராசாடா அழகான ராசாடா.
அழகான ராதாடா.
இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஓடி வந்து அந்த மாட்டை நல்ல வேகல முனியான வாழ்முனினா ஆடி நல்ல வகணுமே, ஆடி நல்ல வகணுமே, ஆடி நல்ல வகணுமே.
ஆமா,
வந்தாச்சா வரலையா?
வந்தாச்சு.
இந்த நீங்க கேட்ட பண்ண அந்த கண்ணி தலை சுத்தி எந்த ஊர்ல இருந்து எந்த பக்கம் வைக்கணும் சொல்லு? எந்த ஊர்ல எந்த பக்கம்?
கலியிருந்த சரியா கொட்டை
ஆ சரியா கூடனா திசை சொல்லு.
சரியா கோட்டையா அணையா இருக்கு.
வடக்கு தசை,
கல்யாணத்துக்கு வடக்கு திசை வைக்கலாமா?
வடக்கு தசை கிடையாது.
இல்லை வடக்கு திசை வைக்கல. வடக்கு திசை சொல்லுது, வடக்கு திசை வைக்கலாமா?
வைக்கலாம் வைக்கலாம்.
வடக்கு திசை வச்சிருங்க. கல்யாணத்துக்கு வடக்கு திசை வச்சா எடுத்துக்கிறியா?
கோயில் வந்து தள்ளி வைக்கணும். ஆ,
வடக்கு திசை ஊருக்கு வைக்கணும், தள்ளி அந்த காட்டுக்கு கூட ரோடு கூட அந்த சுடுகாட்டில் வைக்கக்கூடாது, சாமி கிட்ட வைக்கக்கூடாது, அப்படி ஒதுங்க போகிற வச்சிருங்க.
இப்போ கல்யாணத்தில் வைக்கணுமா சிரா கோட்டையில் வைக்கணுமா? ரெண்டும்.
கல்யாணத்துலேருந்து வடக்கு திசை சொல்லுது.
இப்போ சிரா கோட்டை சொல்லிச்சு.
எந்த ஊர்ல கல்யாணம்?
வடக்கு கலியடைந்த வடக்க.
எந்த ஊர் வடக்க?
கல்யாணம்
கல்யாணத்துலேருந்து வடக்க.
அவங்க குலசாமி இருக்கு,
குலதெய்வம் எனக்கு கிட்டத்துல இருக்கா, தள்ளி இருக்கா?
பக்கத்துலேயே இருக்கு.
சாமி விட்டு ஒதுக்கி வைங்க.
தள்ளி வைங்க,
வால்மணி இருக்கு அங்கிட்டு
தள்ளி.
வாழ்முனியன் தள்ளி இருக்கா, எட்டி இருக்கா?
பக்கத்தில். அதை தாண்டோன்னா காலாங்கடைக்கிட்ட
நான் மூலையில இருக்கேன்.
வாழ்முனிலாம் தாண்டி ஒரு பக்கம் ஒதுக்கி வடக்கு போய் வச்சிருங்க. சாமி கிட்ட வைக்கக்கூடாது, சுடுகாட்டை வைக்கக்கூடாது. சாமி கிட்ட இருந்துச்சுன்னா சாமியை போய் தாண்டி வச்சிருங்க.
கல்யாணத்துக்கு வடக்க.
சாமி எட்டி இருந்துச்சுன்னா தசனிக்கு வச்சிருங்க.
ஆ
முடிச்சா எடுத்துக்கல, எடுத்துக்கல. ஆடி பாப்பா கீர்த்தி. ஏப்பானைக்கு போறேன் போறேன்ட்டு உங்க பம்பைய சுத்தி நீங்க எல்லாரும் பாதரவா ஆடி நல்லா போகணுமே, ஆடி நல்லா போகணுமே. ஏண்டா நீ ஆடுல அழகண்டா கீர்த்தி, நீ அழகு உள்ள ராசாடா, அழகு உள்ள ராசாடா, அழகு உள்ள ராசாடா. ஏண்டா நீ மாண்டு போவி சண்டாளா பாவி, நீ உங்களை மறக்க நல்ல முடியலையே, மறக்க நல்ல முடியலையே, மறக்க நல்ல முடியலையே. ஏண்டா நீ போத வரையனே பொல்லாத வாழ்முனியா, பொல்லாத வாழ்முனியா, பொல்லாத வாழ்முனியா. நீங்க எல்லாரும் ஓடி வந்து இந்த கொலக நல்ல சத்தத்துல கோடாங்கி உதையில கொல்லி ஓட்டு கொலோடுதான் உட்காந்தாடே. இன்னொரு தலையை சுத்தி ஆடணும். பின்னாடி தலை தாடு.
வண்டி ஓட்டி தலையை சுத்தி ஆடணும்.
எனக்கு ஆட்டம் நல்ல பத்தாடா. ஆடியா கிளம்புறியா? ஆடியா கிளம்பு.
ஆடுறேன்.
வந்தவொடனே ஆடு.
ஏப்பா நீ ஆடத்தான் நினைச்சிட்டியா?
வந்தோன்னு ஆடுமா?
அங்காரம் கண்டுட்டியா? அங்காரம் கண்டுட்டியா?
ஆ
எனக்கு எந்த ஆட்டம் தான் எனக்கு காணாடாடா, எனக்கு காணாடா, எனக்கு காணாடா. அப்படியே ஆடு.
அதான்.
ஓடே உட்காந்தாடு. ஆடியா கிளம்புறியா?
ஆடுறேன்.
தலையை சுத்தி ஆடுறது செப்படி விட்டுவேன். நாய் இங்கிட்டு கழுது பெறமே, அந்த புழுதியில கழுத வர மாதிரி பெறமுடியா? ஆசாரம் தான் உட்காந்து ஆடு, அழிக்காது. ஏப்பா நீ எந்த ஆட்டம் போட்டாலும் என்கிட்ட காலாது, என்கிட்ட செல்லாது, என்கிட்ட செல்லாது. எனக்கு ஆட்டம் நல்ல ஏண்டா பத்தாடாடா, ஏசாமி பத்த வம்பு, ஏசாமி பத்த வம்பு. ஓடே ஆடியா கிளம்புறியா? கிளம்புறியா? கிளம்புறியா?
போறேன்.
ஒரு நாளைக்கு சொத்த குறைகிட்ட போயிட்டு மிரட்டுங்க. எதுக்கு வேண்டாம் கொண்டு இல்லை சார் இல்லை அடிச்சு விட்டு மல்லாக்க தள்ளி விட்டு போயிடும்.
ஆமா, பால் தூக்கி போட்டு போயிட்டியா?
ஆனா புடிச்சுக்கிறேன்னு வாங்கி.
தோசை கடைக்கிறதுக்கு வேண்டியதாரு.
இந்த நம்மகிட்ட தான் இருக்காங்க. பால்.
ஆ, நீ வேண்டியதா யாருக்கு?
இந்த பையனுக்கு
முன்னாடி வரேன்.
வரசோண்ணே.
மாங்கல்ய தோசை.
சரி, வரசோண்ணே.
வாய்.
வா தம்பி, மேலே ஏறு. போய் இந்த முட்டையை சாமி கும்பிட்டு இந்த பக்கத்தில் முட்டை வச்சுக்கால அதில் வை. இந்த ரெண்டு முட்டை வை. சும்மா முட்டையெல்லாம் வை.